வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த மிக கடுமையான சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் $90 ஒரே வாரத்தில் சரிஞ்சு காணப்படுது. அதாவது 7800 ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்பில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் தாக்கம் வேகமும் பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையில வந்து அதே போல இந்தியாவோட தங்க சந்தையிலும் எதிரொலிக்க போகுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மேற்கொண்டு இந்த வாரத்தில் இருந்தாலும் ஏற்றம் சரிவின் காணப்பட்டாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 108, 1 கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 1000 சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாயிலிருந்து 1,06,000 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் 24 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,502 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தில் இது வந்து 9,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கடந்தளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராம் 76,016 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 76,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 70,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 22 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,710 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. இந்த வாரத்தில் இது வந்து கண்டிப்பாக 8,500 கீழேயும் அதே போல் 8,000 கீழே போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க வேலை. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 70,000க்கு மேலே காணப்பட்டது 69,680 காணப்படுது. அதே போல் 73,000 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்பட்டது இப்போ 69,000 காணப்படுற விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 69,000லேருந்து குறைந்தபட்சமாக 65,650 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையாக பார்க்கப்பட்ட விலையில அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் UAE, Dubai அங்கே வந்து தங்கத்தை வாங்குறப்ப என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன் அங்கே அதிகமாக தங்கம் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்கே வரி இல்லை, அதனால வந்து இந்திய ரூபாய் மதிப்பு கூட அங்கே வந்து தங்கத்தோட விலை கம்மியாக கிடைக்குது. இருந்தாலும் நீங்கள் ஐக்கிய அமீரகம் அதே போல் இந்தியாவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா விரிவான பொருளாதார கூட்டணி ஒப்பந்தம் இருக்குது. இதனால் நீங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் தங்கத்தை வாங்க முடியாது, அதுக்கான முகவர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட மட்டுமே வந்து நகை வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுக்குற வரி விதிப்பு ஒதுக்கீடு அதே போல் இறக்குமதி செய்ய வேண்டிய அளவெல்லாம் அங்கேயே உங்களுக்கு கொடுப்பாங்க.